ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. அலை, அழை, அழை. சின்ன லை வந்து கடல் அலையை குறிக்கும். அலை பெரிய அலை வந்து புற்று, அலை சிறப்புழகரம் வந்து கூப்பிடுதல், அழைத்தலை குறிக்கும். ஓ இந்த ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் வந்து மதகு நீர் தாங்கும் பலகை. கோ அப்படிங்கிறது வந்து மதிலை குறிக்கும். அகர வரிசைப்படுத்தும் சொற்களை வந்து ச சி சி அப்படிங்கிறது தான் சரியான வரிசை. அடுத்து கீற்று, கேணி, காக்கை, கூந்தல். இதில் கா கி கு கே, காக்கை, கீற்று, கூந்தல், கேணி, இதுதான் சரியான வரிசை. முறையான தொடர் அமைப்பை கேட்டிருக்காங்க. கதிரவன் மறையும் காலையில் உதித்து மாலையில் அப்படின்னா கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். விட்டு விட்டு அப்படிங்கிறது இலக்கண குறிப்பு வந்து அடுக்கு தொடர். இதில் தவறான பொருத்தத்தை கேட்டிருக்காங்க. தாய் சேங்கிறது உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார் அப்படிங்கிறது வேற்றுமை கிடையாது, அன்மொழி தொகை. கரும்பு தின்றான்ங்கிறது தான் வேற்றுமை தொகை. இது ரெண்டுத்தையும் மாற்றி கொடுத்துருக்காங்க. வெண்குடை பண்பு தொகைங்கிறது சரி. அப்போ ரெண்டு மூணு தான் வந்து தவறான தவறானது. அதுதான் வந்து இங்கே ஆன்சராக வரும். மாறன் பத்தாம் வகுப்பு படிக்கிறான். இதில் மாறன் எந்த வகுப்பில் படிக்கிறான்ங்கிறது தான் சரியான வினா. மனிதர்கள் செய்ய இயலாத கடினமான செயல்களை ரோபோக்கள் செய்யும். மனிதர்களால் செய்ய இயலாத செயல்களை செய்பவை எவை? விடை பன்மையில் இருக்கும்போது கேள்வியும் பன்மையில் இருக்கும். நன்றி, வணக்கம்.